என்ன தவம் செய்தேனோ அம்மா.
தெய்வம் என்று நாம் பயபக்தியோடு வணங்குகின்ற நமது குலத்தை காக்கின்ற ஒரு அற்புதமான சக்தி மிகுந்த கடவுள் குலதெய்வம். நம்ம போகலைன்னா கூட நம்மளுடைய குழந்தைகள் அப்படின்னு நினச்சி குலதெய்வம் நம்ம கோயிலுக்கு எப்போ வருவாங்கன்னு ஏங்கிட்டு இருக்குமா. அந்த மாதிரியான ஒரு தாயுள்ளம் படைத்த ஒரு அற்புத சக்தி தான் குலதெய்வம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட குலதெய்வம் எப்பொழுது வழிபட்டால் நன்றாக இருக்கும் என்று பலருக்கும் கேள்வி இருக்குது. அது அமாவாசையிலையா, இல்லை பௌர்ணமியிலையா, இல்லை மற்ற நாட்களில் வழிபடணுமா, அது எப்படி வழிபடணும்னுலாம் நிறைய கேட்குறாங்க. அப்போது குலதெய்வம் அப்படின்றது பார்த்திங்கன்னா சிலருக்கு ஆண் தெய்வமாக இருக்கும், சிலருக்கு பெண் தெய்வமாக இருக்கும், சிலருக்கு இரண்டு இடத்துல குலதெய்வம் இருக்கும். அப்போ குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை என்று வழிபாடும், பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி என்று வழிபாடும். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனுடைய முழு நிலவு, அப்போ சக்தியோட உச்ச நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது பௌர்ணமியில் தான் நீங்கள் போய் பெண் தெய்வம் குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் வழிபாடு செய்யணும். அது 100% மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் இரண்டு இடத்துல குலதெய்வம் இருக்குது சார் அப்படின்னா அது உங்களுடைய மூலம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அங்கேருந்து சிலர் பிடிமண் எடுத்து வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் மூலம் எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஒரு முறை அமாவாசையிலையோ அல்லது பௌர்ணமியிலையோ நான் சொன்னது மாதிரி நீங்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய குலம் வளர்ந்து உங்கள் வாழ்வு வளமாகி மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி பயணம் செய்யலாம். குலதெய்வ வழிபாடு இருந்தால் கிரகதோஷம் அருகில் வராது. குலதெய்வ வழிபாடை எவரொருவர் சரியான முறையில் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏழரை சனி அஷ்டமச்சனியிலிருந்து தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். குலதெய்வம் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப ஆச்சாரமாக எந்த தீட்டும் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போதும் திவ்யமாக ஆத்மார்த்தமாக போகணும், வரும்போது ஆத்மார்த்தமாக வரணும். கண்டிப்பாக பொங்கல் வைத்து படையல் போடாமல் குலதெய்வத்தை கும்பிடாதீங்க. அதே போல் தேங்காய் பழம் உடைத்து குலதெய்வ வழிபாடு செய்வதென்பது மிகச்சிறப்பு. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். சார் எத்தனை தீபம் சார் போடணும் அப்படின்னா 5 தீபம் கண்டிப்பாக நல்லெண்ணெயில் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும், எல்லாம் நிறைவாகட்டும். வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
தீயில் பிறக்கிறது, தீயில் மறைகிறது, காற்றில் பிறக்கிறது, காற்றில் கரைகிறது. என்னையும் படைத்து சிவந்த கரத்துடன் இயற்கையின் படைப்பினில் அதிசயம் புரிபவளே, என்ன தவம் செய்தேனோ.
அம்மா. என்ன தவம் செய்தேனோ உன்னை காண, எத்தனை தவம் இருந்து உத்தமி உன்னை நினைந்து, எத்தனை தவம் இருந்து உத்தமி உன்னை நினைந்து, அத்தனை ஆலயமும் நான் உன்னை தேடி பாடிட என்ன தவம் செய்தேனோ அம்மா.